அரசாங்கத்தின் டிஜிட்டல் கட்டண தளமான GovPay இந்த வருடம் டிஜிட்டல் கொடுக்கல் வாங்கல்களில் 2 பில்லியன் ரூபாவை தாண்டியுள்ளது.
ඒ හරහා අපේ රාජ්‍ය ආයතන 223කට වඩා ගෙවන්නත්, ඒ වගේම රාජ්‍ය සේවාවන් 1400කට වඩා ගෙවන්නත් මේ වෙනකොට මේ වැඩසටහනට මේ සේවාව හරහා අවස්ථාව ලබා දීලා ජනතාව රුපියල් බිලියන 2ක් ගෙවන්න ගෙවීම් 70,000කට වඩා වැඩි ප්‍රමාණයක් හරහා මේ සේවාව යොදාගෙන රථ වාහන
இதன் மூலம் எங்கள் மக்கள் 223க்கும் மேற்பட்ட அரசு நிறுவனங்களுக்கு பணம் செலுத்தவும், இந்த சேவையூடாக 3400க்கும் மேற்பட்ட அரச சேவைகளுக்கு பணம் செலுத்தவும் வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. மக்கள் இந்த சேவையை பயன்படுத்தி 70,000க்கும் மேற்பட்ட கொடுப்பனவுகளூடாக 2 பில்லியன் ரூபாவுக்கும் அதிகம் செலுத்தியுள்ளனர்.
දඩුවම් මුදල් ගෙවීම් පවා පළාත් මේ සේවාව හරහා ක්‍රියාත්මක වෙලා තියෙනවා.
போக்குவரத்து சட்டங்களை மீறியதற்கான அபராதங்கள் கூட 6 மாகாணங்களில் இந்த சேவையூடாக செயற்படுத்தப்பட்டன.
ඒ වගේම තමයි අපේ මේ පෞද්ගලික ආර්ථික ඇවිල්ලා වෙච්ච රීබිල්ඩ් sri Lanka කියන අරමුණට දායක වෙන්න සේවාව හරහා ඒ හරහා මේ වෙනකොට 1000කට වඩා මේ ගව් සේවාව හරහා කිරීම.
இதேபோன்று அண்மையில் டித்வா சூறாவளி அனர்த்தத்தின் போது GovPay சேவையூடாக ரீபில்ட் ஸ்ரீலங்கா நிதிக்கு பங்களிக்க முடிந்தது. இதுவரை GovPay சேவையூடாக 14 மில்லியன் ரூபாவுக்கும் அதிகமாக வசூலிக்கப்பட்டுள்ளது. மேலும் 900க்கும் மேற்பட்ட எங்களுடைய மக்கள் இந்த நிதிக்கு பங்களித்துள்ளனர்.
ඒ හරහා අපේ ජනතාව 900කට වඩා පිරිසක් මේ සේවාව හරහා අපේ අරමුණට දායක වෙලා තියෙනවා.
GovPay சேவையை இங்கிருந்து முன்னோக்கி எடுத்து செல்ல ஏராளமான நிறுவனங்களுடன் நாங்கள் கலந்துரையாடி வருகின்றோம்.
ගව්පේ සේවාව එතනින් ඉදිරියට ගෙනියන්න අපි තවත් ආයතන විශාල ප්‍රමාණයක් එක්ක සාකච්ඡා කරගෙන යනවා.
இதன் ஊடாக இதை ஆண்டுகளுக்கு 2 பில்லியன் ரூபாய் வருமானம், 100 பில்லியன் ரூபாய் ஆண்டு வருமானம் மற்றும் வருடாந்த கட்டண தொகையை உருவாக்கும் ஒரு தளமாக மாற்ற நாங்கள் விரும்புகின்றோம்.
ඒ හරහා අපි බලාපොරොත්තු වෙනවා මේක රුපියල් බිලියන 2ක් වෙනවා, රුපියල් 100ක් වාර්ෂික ආදායමක් සහ වාර්ෂික වියදමක් මේ GovPay සේවාව අපි නඩත්තු කරන්න.
இந்த GovPay சேவையை நாங்கள் பராமரிப்போம்.
මේ ලැබිච්ච පහසුකම අපිට නැවත ගෙවා දැමීම සඳහා අවුරුදු 3ත් 5ත් අතර කාල සීමාවක් ලැබෙනවා.
எமக்கு கிடைத்த வசதிகளை மீண்டும் செலுத்துவதற்கு 3-4 வருடங்களாகும்.
මේ සහන සැලසීමටත් වගේම ගෙවුම් ශේෂ තත්ත්වයට යම් තුලනය කර ගැනීමටත් මේ ඉතාමත් වැදගත් වෙනවා.
ஏனென்றால் நாங்கள் வீழ்ச்சியடைந்த அரசாங்கத்தினை மீண்டும் கட்டி எழுப்பி அபிவிருத்தி திசைக்கு பயணித்துக் கொண்டிருந்த நாடல்லவா இது.
මොකද අපි පියමන් කරමින් ඉන්නේ බිඳ වට්ටපු රාජ්‍යයක් ස්ථාවර කරලා නැවත තිරසාර වර්ධනයක් දිශාවට ගමන් කරමින් සිටින තත්ත්වයකදී.
இதற்காக அறவிடுகின்ற வட்டி என்பது நேரடியாக நாம் வங்கிக்கு சென்று செலுத்துகின்ற வட்டியை போன்றதல்ல. பிரதானமாக 3 பகுதிகளாக இந்த வரியை செலுத்த வேண்டும்.
මේ සඳහා අය කරනු ලබන පොලිය ගාස්තු නිශ්චිතව අර අපි බැංකුවට ගිහිල්ලා ගන්න ස්ථාවර පොලි අනුපාතයක් නෙමෙයි.
முதலாவது வட்டி விகிதம். அந்த வட்டி விகிதம் 3 காரணிகளால் தீர்மானிக்கப்படுகிறது. STRக்கு கிடைக்கின்ற வட்டி விகிதம் அது ஒவ்வொரு வாரமும் ஆராய்ந்து மாற்றப்படும்.
ප්‍රධාන වශයෙන් මේ ගෙවන පොලියේ කොටස් තුනක් තියෙනවා.
கடந்த வாரம் அந்த வட்டி வீதம் வருடத்திற்கு 100க்கு 2.71 வீதமாகும்.
එකක් තමයි පොලි අනුපාතය. ඒ පොලි අනුපාතය තීරණය වෙන්නේ නැවත කොටස් තුනකින්.
2025 செப்டம்பர் 15ஆம் தேதி நிறைவடைகின்ற வாரத்தில் அந்த வட்டி விகிதம் குறைவடைந்துள்ளது.
පළවෙනි එක තමයි අර ඒ සතිය වෙනකොට ඒ පොලි අනුපාතය